பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாடே போற்றிக் கொண்டிருந்தது. காரணம், கல்வி அறிவே இல்லாத ஒரு நாடாக ஆங்கிலேயர்கள் நம்மை வைத்திருந்தார்கள், அடிமைப்படுத்தி வைத்திருந்த காலம். 1947 சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு சிலர் தான் படித்திருந்தார்கள். அதுவும் லண்டன்ல போய் படித்தோம்னு வச்சுக்கோங்க, பேர் சீமைன்னு பேர். இப்போ தான் நம்ம ஃபாரின்கிறோம், நாட்டு பேரை சொல்கிறோம். அப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, சீமையில் போய் படிக்கிறாங்கப்பாங்க. சீமைனா என்னன்னு கேட்டோம்னா, கிராமத்து பழமொழி சீமைனா வெளிநாடு. அதுபோல் ஒரு இருவர் மட்டுமே உயர்கள் படிக்கின்ற சூழ்நிலை இருந்தது. மற்றவர்களெல்லாம் அவர்களுடைய குலத்தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். விவசாயி விவசாயம் செய்வாங்க, அதுபோல் மண்பாண்டம் செய்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவங்க, அதுபோல் கூலி வேலை செய்பவர்கள், அது அவர்களுடைய வேலைகளை செய்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். கிராமங்கள்லாம் மிகவும் ஏழ்மையான கிராமங்களாக அவர்களுடைய வாழ்க்கை தரம் என்பது மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அப்பொழுதுதான் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குழந்தைகள் பள்ளிக்கு வர வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஒருவேளை உணவுக்காவது மாணவர்கள் பள்ளி பக்கம் ஒதுங்க வேண்டும் என்று நினைத்து அந்த திட்டத்தை கொண்டு வந்து ஓரளவுக்கு கல்விகள் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை திறந்து வைத்து அந்த கல்வி என்ற விதையை ஆரம்பித்த ஊன்றியவர் பெருந்தலைவர் காமராஜர். அதன் பிறகு திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவர் 2 ஆண்டுகள் மட்டுமே முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் சத்துணவு திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து, திட்டம் கொண்டு வருகின்ற பொழுது ஏளனம் செய்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பேர் சொன்னார்கள், மாணவர்களை தட்டேந்த வைத்து விட்டார் முதலமைச்சர் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி சொன்னவர்கள் தான் நான் வாரத்திற்கு 3 முட்டைகள் கொடுக்கிறேன் என்றும் சொன்னவரும் அதே முதல்வர் தான். அந்த அளவிற்கு சத்துணவு திட்டம் கொண்டு வந்த பொழுது அதிகாரிகள், IAS அதிகாரிகள்லாம் சொன்னார்கள், அப்போடைய பட்ஜெட் வந்து மிக குறைவு. காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய பட்ஜெட் என்பது 100 கோடி. 100 முழுமையாக வராது, 95 கோடி 96 கோடி என்று சொல்லுவார்கள். அன்றைய ரூபாயினுடைய மதிப்பு, அன்றைய நாட்டினுடைய பொருளாதாரம் அப்படி இருந்தது. இன்னைக்கு 2 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறோம். அதன் பிறகு முதலமைச்சர் தலைவர் புரட்சி தலைவர் வந்த பொழுது சொன்னார்கள், இதை தொடர்ந்து செயல்படுத்த முடியாது என்று சொன்ன பொழுது சொன்னார் முதலமைச்சர், பிச்சை எடுத்தாவது சத்துணவு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவேன் என்று சொன்ன முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கிராமங்கள் அப்பொழுதெல்லாம் தனியார் பள்ளிகளே கிடையாது.
அரசு கரூரை எடுத்துக்கிட்டோம்னா அரசு கலைக்கல்லூரி இருக்கும், எம்ஹெச்எஸ் இருக்கும், பிஎம்ஹெச்எஸ் இருக்கும், ஜிடிஎஸ் ஸ்கூல் இருக்கும். எம்ஹெச்எஸ் இருந்து இப்பொழுது தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளும் போட்டி போட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்றால், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையால் இன்று தமிழகம் தலைநிமிர்ந்து நிற்கிறது. முன்பெல்லாம் சொல்லுவார், நிறைய பள்ளிகள் வந்து மாணவர்களுக்கு தரமான கல்விகளை வழங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய கல்லூரிகள் இருக்கின்றன, பள்ளிகள் இருக்கின்றன. அதே போல அரசு பள்ளிகளிலும் ஆங்கில கல்வி என்ற முறையை கொண்டு வந்து, என்ன நம்ம சொல்லுவோம், தமிழ் பற்றி சொல்லிக்கிட்டு இருப்போம். தமிழ் என்பது நம்முடைய தாய்மொழி, தமிழை காக்க வேண்டும் என்பது நம்முடைய அல்லோருடைய விருப்பம். ஆனால் ஆங்கிலம் என்பது, ஆங்கிலம் இருந்தால்தான் உலக அளவில் நம்முடைய மாணவர்கள் கல்வி பயில முடியும், வேலைவாய்ப்புகளை பெற முடியும் என்பதற்காக அரசும் இன்று ஆங்கில வழி கல்விகளை கொண்டு வந்திருக்கிறது. எனவே கல்வி என்பது மிக முக்கியம். அதை கொடுக்கின்ற அரசாக நம்முடைய அரசு இருக்கிறது என்பதை நேரத்தில் சொல்லி.
M. Mukesh Kumar, first prize in proverb telling, first prize in drawing, first prize in Tirukural reciting, and first prize in floor design. S. Second prize in three-leg running. S. Lokesh, second prize in three-leg running.